பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
கார்த்திகை மாதம் பிறந்து விட்டாலே சுவாமியே சரணமையப்பா என்கிற ஐயப்பமார்களின் சரண கோஷம் எங்கெங்கும் விண்ணை பிளக்கிறது. சபரிமலை சன்னிதானத்தை நோக்கி விரதம் இருந்த பக்தர்கள் கூட்டம் அலை அலையாக செல்வதை காணக்கூடியதாக உள்ளது. அதில் நாமும் கலந்து கொண்டு அந்த தர்மசாஸ்தாவின் அருளை பெற வேண்டும் அல்லவா? நாற்பத்தோரு நாட்கள் கடும் விரதம் இருந்து அந்த ஐயப்பனை தரிசிக்க முடியாவிடினும் அந்த மகர ஜோதியை காணும் அற்புத பயணத்திற்கு மானசீகமாக இணைவதன் நோக்கமே இன்று இந்த ஊர்கோல நிகழ்வாக அமைந்துள்ளது. ஆகவே வாருங்கள், இன்று எஸ்ஆர்எஸ் வானொலியின் ஊர்கோலம் நிகழ்வினூடாக நாம் பயணிக்க இருப்பது தவக்கோலத்தில் சபரிமலையில் அமர்ந்து அருள் பாலித்து வரும் கேரளத்தில் உள்ள ஸ்ரீ ஐயப்ப சுவாமி கோயிலுக்கு. இந்த வாய்ப்பினை எனக்கு அளித்த எஸ்ஆர்எஸ் வானொலிக்கும் அதன் ஸ்தாபகர் திரு திருமதி ரவிஷாந்த் தம்பதியினருக்கும் அன்பு தொகுப்பாளினி நிரா சுரேஷ் மற்றும் விளம்பர வடிவமைப்பில் உதவிய ஜெர்மனி தர்ஷினி அவர்களுக்கும் என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எஸ்ஆர்எஸ் வானொலியில் இந்த ஊர்கோலம் நிகழ்வினை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்கள் அனைவரையும் ஸ்ரீ ஐயப்ப சுவாமி கோயிலுக்கு அழைத்துச் செல்வதை என் பாக்கியமாகவே கருதுகிறேன். ஐயப்பன், சாஸ்தா, தர்மசாஸ்தா, மணிகண்டன் என பல பெயர்களால் அழைக்கப்படும் இந்த ஐயப்ப சுவாமியின் பெயர்கள் மற்றும் சொற்பிறப்பியலை பற்றி பார்ப்போம். ஐயப்பன் என்பது ஐயன் மற்றும் அப்பன் என்பதிலிருந்து உருவானது. இரண்டுமே தந்தை என்ற பொருள்படும் பெயர்களாகும். இவை முறையே விஷ்ணு மற்றும் சிவன் ஆகியவற்றை குறிக்கும். சாஸ்தா என்பது வேதகால சொல்லாகும். இது ஆசிரியர் அல்லது வழிகாட்டி என்று பொருள்படும். ஹரிஹரசுதன் என்றும் ஸ்ரீ ஐயப்பன் அழைக்கப்படுகிறார். அதாவது ஹரி மற்றும் ஹர ஆகியவற்றின் இணைவு தெய்வம். இது முறையே விஷ்ணு மற்றும் சிவனுக்கு வழங்கப்படும் பெயர்கள். அவரை மணிகண்டா என்றும் அழைப்பதுண்டு. இதற்கு காரணம் அவர் கழுத்தில் விலையுயர்ந்த கல்லை அணிபவர் என்று பொருள்படும். அது மட்டுமல்லாமல் பூதநாதன், பூலோகநாதன், எருமேலிவாசன், கலியுகவரதன், பந்தலராஜன், பம்பாவாசன், சபரிவாசன், சபரிகிரீஷன் என்பவை எல்லாம் ஐயப்ப கடவுள்களின் வேறு பெயர்களாகும். சுவாமி ஐயப்பன் அவதார வரலாறு பக்தி பூர்வமானது மட்டுமல்ல, அவரின் தரிசனத்தை போல் அவதார வரலாறும் ஒரு மெய் சிலிர்க்க வைக்கும் அனுபவமாகும். இப்பொழுது சுவாமியின் அவதார வரலாற்றை பார்ப்போம்.
காலவ மகிஷியின் மகளான லீலாவதி ஒரு சாபத்தின் விளைவாக மகிஷியாக பிறந்தாள். தனது சகோதரன் மகிஷாசுரனை ஆதிபராசக்தி அழித்ததால் பிரம்மனை நோக்கி கடும் தவம் இருந்தாள். வரம் பெற்ற அவள் தேவர்களையும் முனிவர்களையும் துன்புறுத்தினாள். பிரம்மாசுரனை அழிக்க மோகினி அவதாரம் எடுத்த விஷ்ணுவை கண்டு சிவபெருமான் மோகம் கொண்டார். இதன் விளைவாக நிகழ்ந்ததே ஐயப்பன் அவதாரம். ஹரிஹர புத்திரனாக மணிகண்டன் அவதரித்தார். குழந்தையின் கழுத்தில் மணிமாலை அணிந்துவிட்டு விஷ்ணுவும் சிவனும் மறைந்து விட்டனர். காட்டுக்கு வேட்டையாட வந்த பந்தள நாட்டு மன்னன் ராஜசேகரன் குழந்தையை கண்டெடுத்து அதற்கு மணிகண்டன் என்று பெயரிட்டு சீரும் சிறப்புமாக வளர்த்து வந்தான். இந்த நிலையில் ராணி ராஜராஜன் என்ற மகனை பெற்றெடுத்தாள். மந்திரியின் துர்போதனையால் அவள் மதிமயங்கினாள். பந்தள இளவரசனான மணிகண்டனுக்கு பட்டம் சூட்டுவதற்காக மன்னன் ராஜசேகரன் முனைந்து செயற்பட்டு கொண்டிருந்தார். ஆனால் அவரது முயற்சிகள் சதித்திட்டம் மூலம் நிர்மூலமாக்கப்படுவதை அவர் அறிந்திருக்கவில்லை. இந்த முடிவினை ஏற்ற மறுத்த அரசி தனக்கு உடல்நிலை குறைவு ஏற்பட்டதாக சொல்லி அதற்காக புலிப்பால் கொண்டு வர வேண்டும் என்றும் கூறியிருந்தார். இதை கேட்ட மன்னன் அதிர்ச்சி அடைந்தார். ஆனால் இவை அனைத்துமே சூழ்ச்சி என்பதை உணர்ந்த ஐயப்பன் தன்னுடைய அன்னைக்காக கானகம் செல்ல தயாரானார். மணிகண்டன் காட்டுக்குள் வந்து கொண்டிருந்த பொழுது அவரை தடுத்து நிறுத்தினாள் மகிஷி. பம்பையாற்றங்கரையில் மணிகண்டனுக்கும் மகிஷிக்கும் இடையே கடும் யுத்தம் நடந்தது. முடிவில் மகிஷி வீழ்ந்தாள். லீலாவதியாக அவள் சாப விமோசனம் பெற்றாள். ஐயனை தன்னை ஏற்றுக்கொள்ளுமாறு திருவடி பணிந்து நின்றாள். ஐயன் தான் நித்திய பிரம்மச்சாரி, என்றைக்கு தன்னை தேடி கன்னி ஐயப்பன்மார் வராமல் இருக்கின்றார்களோ அன்று அவளை மணம் கொள்வதாக கூறி தமது இடப்பாகத்தில் மாளிகைப்புறத்து மஞ்சள் மாதாவாக வீற்றிருக்க அருள் பாலித்தார். இந்திரன் புலி வடிவம் தாங்கிட ஐயப்பன் அதன் மீதேறி நாடு திரும்பினார். அதை கண்டு மிரண்ட ராணி தன்னை மன்னிக்குமாறு வேண்டினாள். ஐயப்பன் தமது அவதார நோக்கினை எடுத்து கூறி தர்மசாஸ்தாவான தனக்கு விடை கொடுக்குமாறு வேண்டினார். இதை கேட்டதும் ராஜசேகர மன்னன் மனம் உடைந்தார். அவர் திருப்திக்காக ஐயப்பன் சபரிமலையில் தங்கியிருக்க சம்மதித்தார். பம்பை நதிக்கரையில் மணிகண்டன் அம்பு எய்தார். அந்த இடத்தில் பந்தள மன்னன் கோவில் கட்டினான். பரசுராமர் அங்கு ஐயப்பன் விக்கிரத்தை பிரதிஷ்டை செய்தார். சபரி என்ற யோகியின் நினைவாக அந்த இடம் சபரிமலை என்றழைக்கப்படுகிறது. இருமுடி கட்டி தம்மை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு ஆண்டுதோறும் மகர சங்கராந்தி அன்று ஐயப்பன் ஜோதி வடிவில் இன்றும் அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார்.
ஸ்ரீ ஐயப்ப சுவாமி குடிக்கொள்ளும் சபரிமலை ஸ்ரீ தர்மசாஸ்தா கோயில் கேரளத்தில் உள்ள சாஸ்தா கோயில்களில் மிகவும் பழமை வாய்ந்ததும் பெருமை வாய்ந்ததும் ஆகும். பத்தனம்திட்டை மாவட்டத்தில் கடல் மட்டத்திலிருந்து சுமார் மூவாயிரம் அடி உயரத்தில் உள்ள சபரிமலை என்ற மலை மீது பெருமை வாய்ந்த இக்கோயில் அமைந்துள்ளது. எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் இக்கோயிலுக்கு வந்து தரிசனம் செய்யலாம். கோயில் சன்னிதானத்திற்கு மிக அருகில் கிழக்கு பக்கமாக வாவர், அதாவது ஐயப்ப சுவாமியின் மிக நெருங்கிய நண்பர் என்பவருக்கான ஓர் இருப்பிடம் உள்ளது. வாவர் நடை என அறியப்படும் இவ்விடம் மத நல்லிணக்கத்திற்கு ஓர் எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளது. இக்கோயிலின் இன்னொரு தனித்தன்மை என்னவென்றால் வருடம் முழுவதும் இக்கோயில் திறந்திருப்பதில்லை என்பதுதான். மண்டல பூஜை, மகர விளக்கு, விஷு காலங்களிலும் ஒவ்வொரு மலையாள மாதத்தின் முதல் நாளன்று மட்டுமே சபரிமலை கோயிலில் தரிசனம் செய்ய முடியும். சபரிமலை தரிசனத்திற்கு செல்கின்றவர்கள் முன்னதாக நாற்பத்தோரு நாட்கள் விரதம் அனுஷ்டிக்க வேண்டும். பரம்பரை காட்டுப்பாதை வழியாகவும் பம்பை வழியாகவும் கோயிலுக்கு செல்லலாம். பம்பை வழியாக செல்வது காட்டுப்பாதை வழியாக செல்லும் அளவுக்கு கடினமாக இருக்காது. ஐயப்பன் கலியுக வரதன். கலிகால தோஷத்தை அகற்ற ஐயப்பனை தரிசித்தால் போதும் என்கிற உணர்வு மேலிடுகிறது. ஆண்டுதோறும் இருமுடி ஏந்தி சபரிமலைக்கு புனித யாத்திரை செல்லும் பக்தர்களின் எண்ணிக்கை பெருகிக் கொண்டே போகிறது. கடுமையான முறையில் அனைத்து விதமான விரதங்களையும் கடைபிடிக்கும் மாலையிட்ட ஐயப்ப பக்தன் சுவாமி ஐயப்பனின் பரிபூர்ண அனுகிரகம் பெற்றிருப்பதால் பக்தனையே ஐயப்பனின் அவதாரமாக மற்றவர்கள் மதிக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. அடுத்து மாலை அணிந்து விரதமிருந்து சபரிமலை செல்வோர் மேற்கொள்ள வேண்டிய விரத முறைகளை பார்ப்போம். சபரிமலை செல்ல விரும்புபவர்கள் கார்த்திகை மாதம் முதல் நாளோ அல்லது பத்தொன்பதாம் திகதிக்குள்ளோ ஒரு நாளில் மாலை அணிய வேண்டும். கார்த்திகை மாதம் முதல் நாள் மாலை அணிந்தால் நாள் பார்க்க தேவையில்லை. அதற்கு பின் அணிபவர்கள் நல்ல நாள் பார்த்து மாலை அணிய வேண்டும். எப்படி இருந்தாலும் குறைந்தது நாற்பத்தோரு நாட்கள் விரதம் இருக்க வேண்டும். இந்த மாலையானது துளசி மணி நூற்றி எட்டு கொண்டதாகவோ ருத்ராட்ச மணி ஐம்பத்தி நான்கு உள்ளதாகவோ வாங்கி அதில் ஐயப்பன் திருவுருவம் பதித்த டாலர் ஒன்றையும் இணைத்து அணிய வேண்டும். தாய் தந்தையின் நல்லாசியுடன் குருசாமி ஒருவரின் கையால் ஆலயத்தில் பூஜை செய்து மாலை அணிய வேண்டும். குருசாமி கிடைக்காவிட்டால் கோயில் சென்று கடவுள் பாதத்தில் மாலையை வைத்து அர்ச்சனை செய்து ஐயப்பனையே குருவாக நினைத்து மாலையை த தரித்து கொள்ளலாம். இது எதுவுமே முடியாவிட்டால் கடவுளின் பிரதிநிதியான தமது தாயிடம் ஆசீர்வாதம் வாங்கி அவர்களது கையால் மாலையை அணிந்து கொள்ளலாம். இவ்வாறு மாலை அணிந்த பின்பு கோபதாபம், குரோதம், விரோதம் கொள்ளக்கூடாது. அண்டை அயலாருடன் விரோதம் மறந்து சிநேகம் பாராட்டி பணிவுடன் பழக வேண்டும். இயற்கையின் படைப்புகள் எல்லாவற்றையுமே இறைவனின் சொரூபமாக பார்க்க பழகிக்கொள்ள வேண்டும்.
காலையில் சூரிய உதயத்துக்கு முன்பும் மாலையிலும் குளிர்ந்த நீரில் நீராடி கோவில்களிலோ வீடுகளிலோ ஐயப்பனை மனதார நினைத்து சரணங்கள் கூறி வணங்க வேண்டும். அடுத்ததாக சபரிமலைக்கு நெய் தேங்காய் கொண்டு செல்வது எதற்காக என்று பார்ப்போம். தேங்காய் என்பது நம் உடம்பு, நெய் என்பது நம் ஆத்மா. தேங்காயில் நெய் நிரப்பி இருமுடியில் வைத்து படியேறி பகவானை தரிசனம் செய்து பின்னர் நம் குருசுவாமியின் கையால் அதனை அந்த தேங்காயை உடைத்து நெய் அபிஷேகம் செய்யும் போது நாம் பரமாத்மாவை நோக்கி ஒரு படி மேல் நோக்கி செல்கிறோம் என்பது ஐதீகம். அடுத்து நெய் அபிஷேகம் செய்வதன் மகிமையை பார்ப்போம். மனித இதயத்தை தசை நார்கள் சூழ்ந்துள்ளதைப் போல நார்களால் சூழப்பட்ட தேங்காயை பக்தன் தேர்ந்தெடுக்கிறான். அவனது இதயத்தில் உள்ள களங்கமான எண்ணங்களை தேங்காயில் உள்ள நீருக்கு ஒப்பிடலாம். தேங்காயில் துவாரமிட்டு அதை வெளியேற்றி நவநீதம் எனும் சுத்தமான எண்ணங்களை பசு நெய்யாக உள்ளே ஊற்றுகிறான். தேங்காயின் துளையை அடைத்து ஐயப்பனின் திருவடியை மனதில் நினைத்து தலையில் சுமக்கிறான். பக்தியுடன் சரணம் கூறி சுமந்து சென்று நெய்யை ஐயப்பனுக்கு அபிஷேகம் செய்கிறான். அதாவது தனது உள்ளத்தில் உள்ள ஆழ்ந்த பக்தியை ஐயப்பனுக்கு காணிக்கையாக்குகிறான். இதன் காரணமாக ஜென்ம சாபல்யம் பெற்ற ஆனந்தம் அடைகிறான். இதுவே நெய் அபிஷேகத்தின் மகத்துவமாகும். அடுத்ததாக இந்த ஐயப்பன் கோயிலில் உள்ள இதர பகுதிகளை பார்ப்போம். முதலாவதாக பம்பை நதி. கங்கை நதி போல புனிதமானது இந்த பம்பை நதி. இந்த பம்பை நதிக்கரையில் தான் ராமபிரான் தனது தந்தையான தசரத சக்கரவர்த்திக்கு பிதுர் தர்ப்பணம் செய்தது என்று கூறுவர். இதன் அடிப்படையில் சபரிமலை வரும் ஒரு சில பக்தர்கள் பம்பா நதியில் முதல் பாலம் அருகே உள்ள திரிவேணி சங்கமத்தில் நீராடி தங்களது மூதாதையருக்கு தர்ப்பணம் கொடுக்கின்றார்கள். எரிமேலியிலிருந்து பெரும்பாதை வழியாக வரும் பக்தர்களும் சாலக்கையம் வழியாக வரும் பக்தர்களும் இந்த பம்பா நதிக்கரையில் ஒன்று சேர்ந்து களைப்பு தீர நீராடி ஐயப்பனை தரிசிக்க செல்கின்றனர். அடுத்ததாக பம்பை நதிக்கரையில் அமைந்துள்ள கணபதி சன்னிதானத்தை பார்ப்போம். சபரிமலைக்கு செல்பவர்கள் முதலில் சபரிமலையின் ஆரம்ப பகுதியான இந்த பம்பையில் உள்ள பம்பா கணபதியை வணங்கி எந்த ஒரு இடையூறுகளும் இல்லாமல் சபரிமலை ஐயப்பனின் தரிசனம் காண வேண்டும் என வேண்டி சிதறுக்காய் உடைப்பார்கள். அத்துடன் கணபதிக்கு அருகில் உள்ள பகவதி, ஆஞ்சநேயர், ராமர் ஆகியோரை வணங்கிவிட்டு பந்தள மன்னர் பரம்பரையில் வந்தவர்களை வணங்கி அவர்களுக்கு காணிக்கை செலுத்தி அவர்களிடம் விபூதி வாங்கி நெற்றியில் பூசிக்கொண்டு நீலிமலை ஏற துவங்குவார்கள். பெண்கள் இப்பகுதியை தாண்டி மலையில் ஏற அனுமதிக்கப்பட மாட்டார்கள். அடுத்து நாம் பயணிக்கப் போவது சபரிபீடம் நோக்கி. நீலிமலையின் உச்சியில் சபரிபீடம் உள்ளது. இந்த பகுதியில்தான் சபரி அன்னை என்பவள் வசித்தாள். இவளுக்கு ராமனின் மீது அளவு கடந்த பக்தி இருந்தது. ராமபிரான் தனது வனவாசத்தின் போது இப்பகுதிக்கு வந்தார். மூதாட்டியான இவள் ராமனுக்காக இலந்தை பழங்களை பொறுக்கி அதை கடித்து பார்த்து இனிப்பான பழங்களை மட்டும் ராமனுக்கு காணிக்கையாக்கினார். சபரியின் அன்பு காரணமாக எச்சில் பழங்கள் ஏற்றுக்கொண்டு அவளுக்கு மோட்சமும் கொடுத்தார் ராமபிரான். அதனால் தான் இந்த மலை பகுதிக்கு சபரிமலை என்ற பெயர் உண்டானது. ஐயப்ப பக்தர்கள் இந்த சபரி பீடத்தில் கற்பூரம் ஏற்றி சபரி அன்னையை வணங்கி செல்கின்றனர். சபரிமலையின் சன்னிதானத்தை அடைந்ததும் முதலில் தரிசிப்பது பதினெட்டு படிகளைத்தான். பதினெட்டு படிகள் அனைத்தும் பதினெட்டு தெய்வங்களாக விளங்குவதால் தலையில் இருமுடி வைத்திருப்பவர்கள் மட்டுமே இந்த பதினெட்டு படியில் ஏற முடியும். பதினெட்டு படிகள் ஏறும் முன்பு இருபுறமும் உள்ள கடுத்த சுவாமி, கருப்ப சுவாமி ஆகிய காவல் தெய்வங்களை வணங்கிவிட்டு வலது பக்க சுவற்றில் தேங்காய் உடைத்துவிட்டு ஏற வேண்டும். இந்த பதினெட்டு படிகள் அனைத்தும் தங்கத் தகடுகளால் ஆனது. பதினெட்டு படிகளில் எதிரில் விழாக்காலங்களில் அணையாத அக்னி குண்டம் உள்ளது. இதில் பக்தர்கள் நெய் தேங்காயின் ஒரு பகுதியை போடுவார்கள். சன்னிதானத்தின் இடதுபுறம் அரவணை பாயாசம், உண்ணியப்பம் போன்ற பிரசாதங்களை விற்கும் நிலையம் உள்ளது. சன்னிதானத்தின் பதினெட்டு படி ஏறியவுடன் ஐயப்ப பக்தர்களை வரவேற்பது பிரம்மாண்டமான தங்க கொடிமரம். கொடிமரத்தின் உச்சியில் ஐயப்பனின் வாகனத்தின் ஒன்றான குதிரை உள்ளது. சன்னிதான வாசலில் தர்ப்பமசி என்று எழுதப்பட்டுள்ளது. நீ எதை நாடி வந்தாயோ அது நீயாகவே உள்ளாய், உனக்குள் நான் இருக்கிறேன் என்ற மாபெரும் தத்துவத்தை உணர்த்தும் வாசகம்தான் அது. கொடிமரத்தின் இடது பக்கமாக சென்று சன்னிதானத்தை வலம் வந்து ஐயப்பனை தரிசிக்கலாம். ஐயப்பனின் தரிசனம் பெற்றவர்கள் கொடிமரத்தின் முன் விழுந்து வணங்கி ஐயப்பனுக்கு நன்றி தெரிவித்துவிட்டு கீழிறங்குவர். அடுத்து நாம் பயணிக்க உள்ளது கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான ஐயப்பனின் தங்க மூலஸ்தானத்திற்கு. இதனுள் தான் ஐயப்பன் யோகாசனத்தில் சற்று கண் திறந்தபடி தியான கோலத்தில் கேட்டவருக்கு கேட்ட வரம் தரும் வள்ளலாக அருள் பாலிக்கிறார். ஐயப்பன் சந்நிதிக்கு தென்புறம் மேல் சாந்தி நம்பூதிரிகளின் அறையும் கோயில் நிர்வாக அலுவலகமும் உள்ளது. வடமேற்கு பகுதியில் கன்னிமூல கணபதி நாகர் சந்நிதிகளும் அமைந்துள்ளன. ஐயப்பன் சந்நிதியின் பின்புறம் பஸ்மகுளம் மற்றும் மஞ்சுமாதா சந்நிதிக்கு செல்லும் பாதை உள்ளது.
சபரிமலை ஐயப்பன் கோவிலை அகத்தியர் முனிவரின் ஆலோசனைப்படி பந்தள ராஜாவான ராஜசேகர பாண்டியன் கட்டினார். இருமுடி சுமந்து வரும் பக்தர்களும் இருமுடி இல்லாத பக்தர்களும் நெய் அபிஷேகம் செய்ய வரும் பக்தர்களும் சன்னிதானத்தின் இந்த வலது பக்கமாக சென்று தான் தரிசிக்க முடியும். மண்டல மற்றும் மகர ஜோதிக்கான கார்த்திகை முதல் திகதியில் நடை திறக்கப்படும். அப்போது முதல் தை முதல் திகதி நடை அடைக்கும் வரை இப்பகுதி முழுவதும் பக்தர்கள் நிரம்பி வழிவர். விசேஷ காலங்களில் சிறப்பு தரிசனம் செய்ய விரும்பும் பக்தர்கள் இந்த பிரகாரத்தின் உள்ள சிறுபடி வழியாக மேலேறி வருவார்கள். அடுத்து ஐயப்ப கோவிலின் புண்ணிய தீர்த்தம் எது என்று பார்ப்போம். ஐயப்ப கோவிலின் புண்ணிய தீர்த்தமாக கருதப்படுவது பஸ்மகுலம். பஸ்மாசுரன் என்ற அசுரன் தன் பாவம் நீங்க இந்த புண்ணிய குலத்தின் மூழ்கி எழுந்து பாவம் நீங்க பெற்றதால் இந்த குலம் பஸ்ம குலமானது. இந்த குளத்தில் குளித்தால் பாவங்கள் விலகிவிடும் என்பதால் ஐயப்ப பக்தர்கள் இங்கு குளித்துவிட்டு ஐயப்பனை தரிசிக்க செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்த குளத்திற்கு வடக்கே நாகராஜனையும் நாகயட்சியையும் பிரதிஷ்டை செய்துள்ளனர். பக்தர்கள் குழந்தை பாக்கியம் வேண்டி இங்கு நடக்கும் சர்ப்ப வழிபாட்டில் கலந்து கொள்கின்றனர். பதினெட்டு முறை ஐயப்பன் கோயிலுக்கு வந்தவர்கள் கொண்டு வரும் தென்னங்கன்றுகள் இக்குளத்தின் கரையில்தான் நடப்படுகிறது. அடுத்ததாக நாம் பார்க்க போவது மஞ்சமாதா சந்நிதியை பற்றி. தேவலோகத்தையும் பூலோகத்தையும் ஆட்டி படைத்த மகிஷியை ஐயப்பன் அழித்தார். இருந்தாலும் ஐயப்பனிடம் சாப விமோசனம் பெற்று ஐயப்பன் சந்நிதிக்கு வலது பக்கம் மாளிகைப்புறத்தம்மனாக தனி சந்நிதியில் அருள் பாலிக்கிறாள். இவளது மூலஸ்தான கோபுரம் முழுவதும் தங்க தகடுகளால் வேயப்பட்டுள்ளது. மஞ்ச மாதாவான இவளுக்கு மஞ்சள் துணி சாற்றி மஞ்சள் பொடி தூவி சந்நிதியை சுற்றி தேங்காய் உருட்டி வலம் வந்து கற்பூரம் ஏற்று வழிபாடு செய்ய வேண்டும். இவளது சந்நிதியின் முன்புறம் காவல் தெய்வம், பின்புறம் மணிமண்டபம், நாகர், நவக்கிரக சந்நிதிகள் அமைந்துள்ளன. சபரிமலை ஐயப்பனை இருமுடி இல்லாமல் தரிசிக்க செல்கின்றவர்கள் சந்நிதியின் வலது பக்கத்தில் உள்ள படி வழியாக சென்று தரிசிக்க வேண்டும். ஐயப்ப தரிசனம் பார்த்தவர்கள் மறுபடியும் பதினெட்டு படிக்கு வலது புறத்தில் தேங்காய் உடைத்துவிட்டு ஐயப்பனின் நண்பரான வாவரின் மண்டபத்திற்கு சென்று வணங்கிவிட்டு கீழிறங்க வேண்டும். கோயிலுக்கு வலது பக்கம் பாண்டித்தாவளம் என்ற நடைபாதை உள்ளது. புல்மேடு வழியாக சபரிமலை வரும் பக்தர்கள் இந்த வழியாகத்தான் வருகிறார்கள். கோயிலை சுற்றிலும் பாதுகாப்புக்காக கண்காணிப்பு கோபுரங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. எப்போதும் தவக்கோலத்தில் அருளும் ஐயப்பன் ஆண்டுதோறும் மகர சங்கராந்தி அன்று மட்டும் திருவாபரணம் அணிந்து முழு அலங்காரத்துடன் அருள் பாலிப்பார்.
மகர விளக்கு பூஜை நாள்களில் சபரிமலை ஐயப்பனுக்கு அணிவிக்கப்படும் திருவாபரணங்கள் பந்தள அரண்மனையிலிருந்து ஊர்வலமாக புறப்படும். திருவாபரணம் ஊர்வலமாக வரும்போது வானத்தில் கருடன் வட்டமிட்டு கொண்டு கூடவே காவலுக்கு வருவதை காண மெய்சிலிர்க்கும். அன்றைய தினம் மாலை ஆறு மணிக்கு மேல் ஐந்தாவது மலையான காந்தமலையின் ஜோதிஸ்வரூபமாக ஐயப்பன் காட்சி தருவார். தமிழ்நாட்டில் தை மாதம் கேரளாவின் மகர மாதமாக கொண்டாடப்படுகிறது. தை முதல் தேதி சபரிமலையில் வீற்றிருக்கும் ஐயப்பன் ஆலயத்தில் மகர விளக்கு பூஜையும் அன்று மாலை பொன்னம்பலமேட்டில் மகர ஜோதி தரிசனமும் மிகவும் பிரசித்தி பெற்ற வழிபாடுகளில் ஒன்றாகும். கடுமையான விரதங்களை மேற்கொண்டு எப்படியும் அந்த தர்மசாஸ்தாவை தரிசித்து விட வேண்டி ஐயப்பனை நினைத்து மாலை அணிந்து அவன் தரிசனத்துக்காக ஏங்கி நிற்கும் அனைத்து பக்தர்களையும் அவன் அருளால் பதினெட்டு படிகளையும் ஏறி ஐயப்பனின் பரிபூர்ண அருளை பெற நாமும் அந்த கலியுக வரதனை வேண்டி நிற்போம். இது போன்று பல சிறப்பம்சங்களை கொண்ட இந்த ஐயப்பன் சன்னிதானத்திற்கு நீங்களும் சென்று ஐயனின் அருட்கடாட்சத்தை பெற்று இன்புற்று வாழ வேண்டி அந்த ஐயனை பிரார்த்தித்து கொண்டு இந்த ஊர்கோலம் நிகழ்வினை இத்துடன் நிறைவு செய்கிறேன். இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த எஸ்ஆர்எஸ் வானொலிக்கும் இத்தனை நேரமாக இந்நிகழ்வினை கேட்டு ரசித்த நேயர்கள் அனைவருக்கும் என் நன்றி. மீண்டும் ஒரு ஊர்கோலம் நிகழ்வின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் அன்புடன் ஸ்ரீதேவி அருளானந்தன். நன்றி நேயர்களே.